நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது thirupavaipasuram 11. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றாத்திரலழிய சென்று செரு செய்யும். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றாத்திரலழிய சென்று செரு செய்யும். குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவல் குல் புனமயிலை போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, செற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். pasuram 11. தமிழர்த்தம். இளம் கன்றுகளுடைய பசுக்கூட்டங்களை வைத்து பராமரிப்பவர்கள் ஆயர் குலத்தினர். அதர்மத்தோடு வலிய வருகின்ற பகைவர்களை எதிர்த்து அழிப்பவர்கள் குற்றமற்றவர்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த தங்க கொடியை போன்ற பெண்ணே, புற்றில் இருக்கும் படம் எடுக்கும் பாம்பு போன்ற அகலமான கண் புருவமும் மயில் தோகை போன்ற அழகிய கூந்தலையும் உடையவளே, நாங்கள் சுற்றத்து பெண்கள் அனைவரும் உன் வீட்டின் வாசலில் வந்து கார்மேக வண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காப்பவளே, இதையெல்லாம் கேட்டு அசையாமல் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நாங்கள் அறியோம். எழுந்து வா. நமஸ்காரம். இங்கிலீஷ் pasuram 11. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றாத்திரலழிய சென்று செரு செய்யும். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றாத்திரலழிய சென்று செரு செய்யும். குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவல் குல் புனமயிலை போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. சுற்றத்து தோழிமாரெல்லாரும் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, செற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
English meaning Pasuram 11. You are born in the family of wealthy cowherd who are adept at milking a slew of young cows in quick succession of vanquishing their enemies while maintaining a virtuous conduct. A girl like a golden vine, born in such a family, a broad eyebrow like a snake, a beautiful hair like a peacock. O wealthy girl, several of your friends have gathered in front of your courtyard singing in the praise of the Lord, who has the complexion of dark cloud. But you are still fasting asleep without any movement or response to our calls to you to come out. O wealthy girl, why you are indulging in the indifferent actions?
Thank you. Please subscribe our channel and support us.